நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கடல் நிறைய முத்துக்கள் இருந்தாலும் கரையில் இருப்பவனுக்கு கிடைக்காது இல்லையா? அதே மாதிரி உடல் வலிமை எவ்வளவு இருந்தாலும் உறங்கி கிடப்பவனுக்கு அது உதவாது. அதே மாதிரி சார், மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தினுடைய இலை கூட பாருங்க, அந்த மரம் தன்னுடைய இலைகளை இழந்து தான் சார் தன்னை புதுப்பித்துக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தால் தான் சார் சிறந்த மனிதனாக இந்த உலகத்திலேயே உருவாக்க முடியும். அதனால் கஷ்டம் நஷ்டங்கள் வருகிறது என்பதால் நீங்கள் கவலைப்படவே கூடாது. உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்கிறீர்கள் என்ற அர்த்தம் சார். அதே மாதிரி தான் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசனுக்கு நிகராக வாழ்ந்துட்டு இருப்பாங்க சார். ஒரு அரசனுக்கு எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மரியாதை இந்த சமூகத்தில் கிடைக்கிறதோ அதே மாதிரி சாதாரணமான ஒரு நிலையிலிருந்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் சார். அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், எதனால் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஜாதக கட்டத்தில் அந்த ராஜ லட்சண யோகம்னு ஒன்று இருக்கு சார். இந்த ராஜ லட்சண யோகம் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. இந்த ராஜ லட்சண யோகம் என்ன கொடுக்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அரசனுக்கு நிகரான ஒரு பதவி, அரசு துறையில் உயர்ந்த பதவி சார், ஆளுமை திறன் கொண்ட மிகப்பெரிய அளவில் உயர்ந்த பதவிகள்லாம் கிடைக்கும் சார். இவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் சொத்து பத்துகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் சேர்ப்பாங்க சார். நிதி நிலைமை இருக்கு இல்லையா, பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வலுவாமையும் பலமாக இருக்கும் சார் இவர்களுக்கு இந்த யோகம் இருந்ததுன்னா. ராஜ லட்சண யோகம் உங்களுக்கு இருக்கா பாருங்க. அந்த ராஜ லட்சண யோகம் எப்படி சார் அமர்ந்திருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சார், உங்க ஜாதக கட்டத்தில் மொத்தத்தில் ஜாதக கட்டத்தில் சுப கிரகங்கள் இருக்கு இல்லையா சார். சுப கிரகங்கள்னாவே குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், வலுவான சந்திரன், இந்த 4 கிரகம் தான் சார் சுப கிரகங்கள். பாவ கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய், இவர்கள் எல்லாம் பாவ கிரகங்கள். இந்த சுப கிரகங்கள் சொல்றேன் இல்லையா, குரு, சுக்கிரன், புதன், சந்திரன், வலுவான சந்திரன், வளர்பிறை சந்திரன், இவர்கள் எல்லாம் உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல வலுவாக அமர்ந்திருக்கணும் சார். சார் அப்படி எனது லக்னத்திலிருந்து இல்லை சார் அப்படின்னாக்கா கவலையப்படாதீங்க. உங்களுடைய சந்திரன் எங்க இருக்காரோ அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 1, 4, 7, 10 இந்த இடங்களெல்லாவது அந்த சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கணும் சார். அந்த சுப கிரகங்கள் வலுவாக அமர்ந்திருக்கணும். இது மட்டும் இல்லை சார், உங்களுடைய லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். லக்னம் நன்றாக அமர்ந்திருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலும் பாவ கிரகங்கள் சேர்க்கை பெற்று அமர்ந்து இருக்கவே கூடாது சார். லக்னமும் லக்னாதிபதியும் பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும் சார். அதற்கடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த சுப கிரகங்கள் உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்தோ சந்திரனிலிருந்தோ 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கணும். இப்போ இந்த கேந்திர ஸ்தானங்கள்ல சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கு இல்லையா, இந்த சுப கிரகங்களை ராகு, கேது, சனி, செவ்வாய் இந்த பாவ கிரகங்களுடைய பார்வை இருக்கவே கூடாது சார். இந்த சுப கிரகங்கள் லக்னத்திலிருந்து சந்திரனிலிருந்து 1, 4, 7, 10 என்ற ஸ்தானங்களில் பியூரிட்டியா கிளாரிட்டியா அமர்ந்திருக்கணும், வலுவா அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னாதிபதியும் லக்னமும் கெடவே கூடாது. 6, 8, 12 மறைந்திருக்கவே கூடாது. இப்படி அமர்ந்து உங்களுக்கு அந்த சுப கிரகங்களுடைய தசாக்காலம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இந்த யோகம்தான், இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இந்த கிரகங்கள் அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக இந்த ராஜ லட்சண யோகம் கண்டிப்பாக செயல்படும் சார் உங்களுக்கு. சார் இப்படி சாதாரணமான யோகம் கிடையாது சார், இது மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் சொத்து பத்து சேரும் சார், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை தரம் மாறும், மிகப்பெரிய அளவில் நிதி நிலைமை வலுவாக அமையும் சார். உங்க ஜாதக கட்டத்துல சுப கிரகங்கள் பகை பெற்றோ நீச்சம் பெற்றோ அமர்ந்து இருக்கவே கூடாது. 1, 4, 7, 10 என்ற ஸ்தானங்களில் சுபகிரகங்கள் அமர்ந்து இருப்பது மட்டுமல்ல, வலுவாக இருக்க வேண்டும். பாவ கிரகங்கள் பார்வை சேர்க்கை இருக்கக்கூடாது, அஸ்தமனம் ஆகி இருக்கக்கூடாது, நீச்சமாகி இருக்கக்கூடாது, பகை பெற்று இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இந்த ரூல், இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராஜ லட்சண யோகம் அற்புதமா செயல்படும் சார். இது ஒரு சிறந்த யோகம் சார். இந்த யோகம் உங்களுக்கு அமர்ந்து இருந்தாலே அந்த தசா காலம் வந்து விட்டால் மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள் தான் என்பது நிதர்சனமான உண்மை சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.